வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க உள்ள வசிய தாந்திரிகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றி தான் சொல்லித்தர போகிறேன். வீடியோவை முழுமையாக கேளுங்க. இது அனைத்து விதமான காரியத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆண் பெண் வசியம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை தேடணும், அல்லது வீடு கட்டணும், அல்லது உங்களுக்கு தேவையானது உடல் நலம் பேணணும், இது மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு தேவை இருந்தால் அனைத்திற்குமே இந்த மந்திரம் பயன்படும். சரிங்களா? சரி, இதை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு தேவையானது ஒரு வெத்தலை, சரிங்களா? கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாமக்கட்டின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நாமக்கட்டி அல்லது திருநீர் ரெண்டில் எதனா ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க, வேறு எதுவும் இல்லை. இது என்றைக்கு செய்யணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து திங்கக்கிழமை நாளில் செய்யணும், சரிங்களா? வேறு எந்த நாளில் செய்யக்கூடாது, திங்கக்கிழமை நாளில் செய்யணும். அதுவும் பார்த்திங்கன்னா மாதத்தில் வருகின்ற முதல் திங்கள் மட்டும்தான் இது செய்ய முடியும். எந்த மாதம்? சித்திரை மாதத்தில் ஃபஸ்ட்டு திங்கள், தமிழ் மாதம் மட்டும்தான் பயன்படும். இங்கிலீஷ் மாதத்தை எடுத்துக்க கொள்ளக்கூடாது. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, அன்னைக்கு திங்கக்கிழமை நாளில் சூரிய உதிக்கிற டைமில் நல்லா குளிச்சுட்டு ஒரு நல்லா பளிச்சுன்னு ஒரு நீங்கள் நல்ல ஏதோ ஒரு ஆடை, ஆனால் அந்த ஆடை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலந்த மாதிரி இருந்தால் நல்லது, சரிங்களா? அந்த ஆடையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ, நான் வந்து ஒரு பொண்ணு வசியம் செய்யணுன்ற மாதிரி போட்டிருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த வெத்தலையில் அந்த எழுதிட்டு அந்த விபூதி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா பூசுங்க, சரிங்களா? உங்களால் எவ்வளோ அழுத்தி பூச முடியுமோ பூசிட்டு அதுக்கு சென்டரில் வந்து ஒரு பொட்டு வச்சுருங்க, சரிங்களா? மஞ்சள் தான் வைக்கணும், சரிங்களா? நம்ம ரெட் கலர் பொட்டெல்லாம் வைக்கக்கூடாது, மஞ்சளில் தான் வைக்கணும், சரிங்களா? வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த வெத்தலையை வந்து நாலா பக்கம் மடிச்சுக்கோங்க, சரிங்களா? கிழக்குலேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இது மாதிரி நாலு பக்கம் நாலாக மடிச்சுட்டு நூலை வச்சு எதனா கட்டிக்கோங்க, சரிங்களா? கட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கையிலையும் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு அந்த மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, ஓம் சங் எங் மங் ஷோக, இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு டைம் சொன்னால் போதும், அதிகமாகலாம் சொல்ல தேவையில்ல. நூற்றி எட்டு டைம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு கோவில் இருக்கும், அந்த கோவிலில் ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்தில் போட்டுடலாம். அல்லது பக்கத்தில் ஏதாச்சும் கோவில் இருந்து அந்த கோவிலில் அரச மரமோ ஆலமரமோ அல்லது வேப்ப மரமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மரத்தில் கட்டி தொங்க விடலாம், சரிங்களா? அது உங்களுக்கு எப்படி வசதி இருக்குதோ அப்படி, சரிங்களா? இது ஒரு டைம் செஞ்சால் போதுமானு கேட்டிங்கன்னா உங்கள் காரியம் எவ்வளோ பெரியதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் செய்ய வேண்டும். சிம்பிளாக இருந்தாக்கா ஒரு டைம் செஞ்சால் போதும். கொஞ்சம் பலமாக இருந்தால் பல டைம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் சலிக்காமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு சிலருக்கு ஒரு டைம் செஞ்சாலே பலன் கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு ரெண்டு டைம் செஞ்சால் தான் பலன் கொடுக்கும். ஒரு டைமுக்கு பத்து டைம் செஞ்சால் தான் பலன் கொடுக்கும். அது அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்தும் அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்தும் அது மாறுபடும். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் சொல்ல முடியாது. ஆனால் பலன் அளிப்பது என்பது கண்டிப்பாக உறுதி. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? சரி, உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோவில் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அடுத்த தகவலில் உங்களுக்கு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக லைவில் வரோட்டிக்கு கண்டிப்பாக அதுக்கு சம்மந்தமான விளக்கம் கொடுக்கப்படும். சரிங்களா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.